அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆடி மாதம் வந்தாலே திருவிழா தான். ஆடி மாதத்துக்கு முன்னதாகவே ஆனி திருவிழா, 39ஆம் ஆண்டு ஆனி திருவிழா அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில், அந்தோணியார் தெரு, ஏரிக்கரை, கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இப்போ முதல்ல நம்ம இங்கே பார்க்க போகிறது பால்குடம். இங்கேருந்து பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இந்த கோயிலேருந்து, உங்கள் கோயிலேருந்து பால்குட ஊர்வலம் பக்தர்கள், தாய்மார்கள் எல்லாரும் சேர்ந்து ஆனி திருவிழா 39ஆம் ஆண்டு அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயிலுக்கு ஊர்வலமாக இந்த ஊர் முழுக்க சுற்றி எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அடுத்து நடக்க போகிற 3 நாள் திருவிழா ரொம்ப அமர்க்களமாக இருக்கும். கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி இருக்குது, கரக ஊர்வலம் இருக்குது, தீமிதி திருவிழாவும் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து நீங்களும் கலந்துக்கணும். ஊர் மக்கள் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். உங்கள் ஆதரவு கொடுங்க, எல்லாருமே வாங்க. உங்களால் முடிஞ்ச திருப்பணிகளை, உதவிகளை கோயிலுக்கு நீங்கள் செய்யுங்க. இந்த திருவிழா எல்லா வருஷங்களை விட இந்த வருஷம் சிறப்பாக அமைய உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் அன்பும் எங்களுக்கு தேவைன்றதை கூறி அனைவரையும் இரு கரம் கூப்பி வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். நம்ம யூடியூப் சேனல்ல கோயில் நிகழ்ச்சிகள் 3 நாள் திருவிழா தொடர்ந்து நம்ம பதிவிட்டே வரப்போறோம். தொடர்ந்து பாருங்க. வாங்க கோயிலுக்கு, அம்மனை வந்து தரிசனம் பண்ணுங்க. எப்பேற்பட்ட கஷ்டங்களா இருந்தாலும் நிச்சயமா அந்த அம்மா உங்களுக்கு தீர்த்து வைப்பாங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஆஃப் பண்ற.